அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகம் நட்சத்திரத்துல வரும் 4 பாதங்களும் சிம்ம ராசியில வரும். மகம் நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான். மகம் நட்சத்திரக்காரங்க பிறக்கும்போது கேது தசால பிறப்பீங்க. இவங்க பிறக்கும்போது இவங்க ரொம்ப சீக்கிரமா மற்றவங்களோட அட்டாச்மெண்ட்டா பழக மாட்டாங்க. அதே நேரத்துல எல்லா திசையிலும் சுற்றக்கூடிய நபர்களா இருப்பாங்க. நிறைய டிராவல் பண்ணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கக்கூடிய பக்குவம் இருக்கணும்னு நினைப்பாங்களே தவிர அதுக்கான பக்குவத்தை பெருசா வளர்த்துக்க மாட்டாங்க. சில நேரங்கள்ல நிறைய டிராவல் பண்ணணும், சந்தோஷமா இருக்கணும், நிறைய நண்பர்களை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கான உழைப்புங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கும். மற்றவங்க கிட்ட உண்மை உழைப்புங்கிறத அதிகமா எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி தானும் அந்த மாதிரி இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆராய்ச்சி மனப்பான்மைங்கிறது இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே முடிவை டக்குன்னு எடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக தான் முடிவெடுப்பாங்க. நல்ல செல்வ சேர்க்கை அவங்க கிட்ட இருக்கும். செல்வந்தராக இருப்பாங்க. காஸ்மெட்டிக்ஸ், வாசனை திரவியங்கள் இது மேலெல்லாம் ஈடுபாடு சற்று அதிகமாகவே இருக்கும். பேசும்போதும் சரி, தன்னுடைய பேச்சில் ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசிச்சு தான் பேசுவாங்க. டக்கு டக்குன்னு முடிவெடுத்து டக்கு டக்குன்னு பேச மாட்டாங்க. கல்விங்கிறத பொறுத்த வரைக்கும் நல்ல ரிசர்ச் பர்சனாக ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. நிறைய படிப்பாங்க, நல்லா படிப்பாங்க. அதே நேரத்தில் நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய எண்ணம் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். யாரு கேட்டாலுமே மேக்சிமம் யோசிக்காம நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லா பேசுவாங்க. இவங்க பேசுறது மற்றவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கும். தெய்வீக சிந்தனைகள்ங்கிறது இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். தன்னுடைய பேச்சில் இனிமை இருக்கும். மகம் நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க ஆக்டிவிட்டிஸை இவங்களுடைய பேச்சை வச்சு முடிவெடுத்துடக்கூடாது. பேச்சு ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் ஆக்டிவிட்டீஸ் வேற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் இவங்களை பற்றி நம்ம பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. மகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது சொல் புத்தியா சுய புத்தியாங்கிற மாதிரி இவங்க பேச்சில் சில குறைபாடுகள் அதிகம் இருக்கலாம். காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். மகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சாதுவான பர்சனா இருப்பாங்க. ஆனால் கோபம் கொஞ்சம் அதிகமாகவே வரும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அடிக்கடி இருக்கலாம். மகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒழுக்கம் அதிகம் இருக்கும். பேராசை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே நேரத்தில் நல்ல கரெக்டான பர்சனாக இருப்பாங்க. இவங்க வாழ்க்கை துணை எப்படி அமையறாங்களோ அதை பொறுத்து இவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லலாம். பொதுவாக எண்ண ஓட்டங்களுக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. இவங்களுடைய பரிகார ஸ்தலம் எதுன்னா சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய தில்லை காளியம்மன் கோவிலுக்கு சென்று அந்த காளியம்மனை வழிபட்டா இவங்க பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவாக புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல 12 ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாகவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு A to Z தெளிவாக 3 பார்ட்டாக தனித்தனியாக வீடியோ கொடுத்துருக்கோம். 12 ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.